கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் ஒரு கர்த்தருடைய வார்த்தையாக கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகள், அதுக்கு ஆதாரமான வசனம் லேவியராகமம் 9ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கொழுப்பு தகனிக்கப்பட வேண்டும். கொழுப்பை மார்க்கண்டங்களின் மேல் வைத்தார்கள், அந்த கொழுப்பை பலிபீடத்தின் மேல் தகனித்தான். கொழுப்பு தகனிக்கப்பட வேண்டும். இதற்கு இன்னொரு வசனம் ஆதாரமாக நான் சொல்கிறேன். லேவியராகமம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். கொழுப்பையாவது இரத்தத்தையாவது நீங்கள் புசிக்கலாகாது. இது உங்கள் வாசஸ்தலங்கள் எங்கும் உங்கள் தலைமுறை தோறும் நித்திய கட்டளையா இருக்கும் என்று சொல் என்றார். கொழுப்பையும் ரத்தத்தையும் புசிக்கக்கூடாது அப்படின்னு லேவியராகமம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுது. இங்கே லேவியராகமம் 9ஆம் அதிகாரம் 20வது வசனம் சொல்லுது, கொழுப்பு தகனிக்கப்பட வேண்டும். கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகளை நம்ம எப்படி தீர்ப்பது? இன்னைக்கு காலைல பாஸ்டர்கிட்ட நான் பேசும்போது பாஸ்டர் சொன்னாங்க, ஒரு விசுவாசி ஃபோன் பண்ணாங்க, ஏம்மா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. நான் அந்த பிரச்சனைக்கு தலையிடவும் இல்லை, அதுக்கு தீர்வு சொல்லவும் இல்லை, காட் பிளஸ் you அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னாங்க பாஸ்டர், அவங்க கேட்டதுக்கு ஏன் நீங்கள் தீர்வு சொல்லவே இல்லை? நீங்கள் சொல்லியிருக்கலாமே, ஏதாவது வசனத்தை ரெண்டு பேரும் சொல்லியிருக்கலாம், இல்லை ஆலோசனை சொல்லியிருக்கலாம், இல்லை உங்களோட அனுபவத்தை சொல்லியிருக்கலாமே, நீங்கள் பகிர்ந்து கொடுக்கலாமே, எதுக்கு அவங்க கேட்டவுடனே நீங்கள் கம்முன்னு ஃபோன் வச்சுட்டீங்க பாஸ்டர் அப்படின்னு நான் கேட்டதுக்கு அப்போ பாஸ்டர் சில பாயிண்ட்டுங்களை சொன்னாங்க. அதை நான் உங்கள் மத்தியில் பகிர்ந்துக்கிறேன். முதலாவது கணவன் மனைவி கிட்ட நிறைய பிரச்சனைகள் வரும். அது என்னென்னா கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகள். 5 3 அடுக்காக இருக்கும், 100க்கு 100 நல்லா இருப்பாங்க. அவங்க எந்த ப்ரேயர் இருக்கு சொல்கிறாங்க, நம்ம அந்த ப்ரேயர் அதாவது அந்த விண்ணப்பங்களுக்கு அந்த ஜபத்துக்கு நம்ம ஜெபிச்சிருப்போம். அவங்க அந்த மாதிரி நல்லா ஆஸ்வதிக்கப்பட்டு இருப்பாங்க. ஆஸ்வதிக்கப்பட்ட பிறகு இவங்க அவங்கள பற்றி குறை சொல்றது, அவங்க இவங்கள பற்றி குறை சொல்றது, அவங்க சரியில்லைன்றது, இவங்க சரியில்லைன்றது அப்படின்னு தேவையில்லாத திமிர்த்தனமான வார்த்தைகளும் ஈகோ பிரச்சனைகளும் கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகளும் அவங்க மத்தியில் வரும். இதுக்கு பாஸ்டர்கிட்ட பஞ்சாயத்து வந்து, பாஸ்டர் இது சரியில்லை பாஸ்டர், அது சரியில்லைங்க பாஸ்டர், அவர் சரியில்லை பாஸ்டர், இவர் சரியில்லைப்பான்னு சொல்லும்போது இப்போ இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் பாஸ்டர் பஞ்சாயத்து பண்ணுறதோ, அவங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தோ, அவங்க சமாதானம் பண்ணுறதோ, அவங்களுக்கு எந்த அட்வைஸும் பண்ண முடியாது. ஏன்னா பிரச்சனைனா கண்டிப்பாக தீர்க்கலாம், கஷ்டம்னா நம்ம போய் ஜெபிக்கலாம். ஆனால் கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கும் திமிர் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நம்ம எந்த ஆலோசனையும் சொல்லாமல் விலகி வந்துடுறது நல்லது அம்மா அப்படின்னு பாஸ்டர் சொன்னாங்க. இது நான் சபையாருக்கு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இது வளர்ந்து வர நாட்களில் நம்ம சபைக்கும் பொருந்தும், மூப்பர்களுக்கும் பொருந்தும், ஊழியக்காரர்களுக்கும் பொருந்தும். கணவன் மனைவி பிரச்சனைகளில் நம்ம எப்பவுமே தலையிடக்கூடாது. அவங்களுக்கு நம்ம ஜெபிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நம்ம எந்த விதத்திலுமே தீர்வு சொல்லவே கூடாது. ரெண்டாவது, விசுவாசிகளுக்கும் விசுவாசிகளுக்கும் நல்லா அன்பா இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு அவங்க வந்தா நான் வரமாட்டேன், அவங்க பேசுனா நான் பேச மாட்டேன், அவங்க இருக்கிற நான் உட்கார மாட்டேன், அவங்க முகத்தை நான் திரும்பி பார்க்க மாட்டேன் அப்படின்ட்டு நல்ல விசுவாசிங்க தான் நல்லா சிநேகிதமாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா ஜெபிப்பாங்க. நல்லா இருக்கிறவங்க திடீர்னு இந்த மாதிரி அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவையில்லாமல் திமிர்தனத்துலையும் கொழுப்புலையும் வம்பு கிழுத்து இது மாதிரி பிரச்சனை பண்ணும்போது அவங்க மத்தியில் போய் எந்த பஞ்சாயத்தும் பண்ணவும் முடியாது, எந்த தீர்ப்பும் சொல்ல முடியாது. ஏன்னா இது கொழுப்பு சார்ந்த பிரச்சனை. அடுத்தது நல்லா 100க்கு 100, 100க்கு 100 இல்லை 100க்கு 200 ஆஸ்வதிக்கப்பட்ட பிறகு பாஸ்டரை குத்தி பார்க்குது. பாஸ்டர் அப்படி சரியில்லை, அவர் பிரசங்கம் சரியில்லை, அவர் என்னதான் குத்தி பேசினாரு, அவர் என்ன இப்படி திரும்பி பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ஊழியக்காரை பற்றி ஒரு தவறான ஒரு வார்த்தைகள் பேசுறதோ, தவறான என்ன மாதிரி கிரியேட்டிவ் பண்ணி பேசுறதோ, இது வந்து கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகள். ஏன்னா நண்டு கொழுத்த வாயில தங்காத சொல்லுவாங்கல்ல. அப்போ ஒரு விசுவாசி 100க்கு 100 ஆஸ்வதிக்கப்பட்ட பிறகு அவரோட கட்டவர் தலையில தங்காத அப்படி என்ன பண்ணுவாங்க, பிச்சுட்டு ஓடுறதுக்காக எப்படி ஓடுறது தெரியாம மற்றவங்க மேல, சபை மேல, விசுவாசிகள் மேல, ஊழியக்கார மேல பழி போட்டுட்டு இந்த மாதிரி ஓடுற விசுவாசிகள் நிறைய சபையில பாக்குறோம் நம்ம. அந்த மாதிரி கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகளை ஒரு நாளும் பாஸ்டரோ சபையோ நிர்வாகமோ தலையிடவே தலையிடாது. அடுத்தது பார்த்தோம்னா சபையில சில கொள்கைகள் இருக்கும். இப்படிதான் இருக்கணும், இத்தனை மணிக்கு ஆராதனை, இப்படிதான் நம்ம ஜெபம் நடத்தணும், இதுதான் சபையோட சட்ட திட்டங்கள், இதுதான் சபையோட ஒழுங்குகள் அப்படின்னு நிறைய காரியம் சொல்லியிருப்போம். ஆனா அதுக்கு மாறாக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை இல்லை இது சரியில்லை, அது சரியில்லை, அப்படி மாத்தலாம் இப்படி மாத்தலாம் சொல்லிட்டு எல்லாம் நேர்கோட்டில் போனாலும் இவங்க ஒரு குறுக்கு கோட்டு என்ன பண்ணுவாங்க சொல்லி அதை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இது வந்து எப்படின்னா திமிர்ல நான் தான் பெரிய ஆளு, எனக்கு எல்லாமே தெரியும், நான் இப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொழுப்பு சார்ந்த பிரச்சனையை தலையிட்டு பண்ணுவாங்க. இந்த மாதிரி காரியங்களை எப்பொழுதுமே நம்ம பண்ணவே கூடாது. நம்ம கொழுப்புன்னு சொல்றோமே, அது நல்ல கொழுப்பு இருக்குது, கெட்ட கொழுப்பு இருக்குது. ஆக்சுவலாக கொழுப்பு நம்ம சபை நம்முடைய உடம்புக்கு தேவைதான். அதாவது கொழுப்புல வந்து என்ன சொல்றதுன்னா, நல்ல கொழுப்பு இருக்கும்போது தான் நம்ம மனுஷனோட வந்து உடல் வளர்ச்சிக்கு அது வந்து ரொம்ப இயக்கத்திற்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். ஆனா திமிரு, ஆணவம் இதெல்லாம் வந்து ஒரு மனுஷனுக்குள்ள வந்துச்சுன்னா அவனோட வாழ்க்கையில வந்து வளர்ச்சி இருக்காது. அவன் வாழ்க்கையில வந்து அதாவது மேல் நோக்கி போக முடியாது. இப்ப நம்ம சபை கூட ஏன் இந்த மாதிரி விஷயத்த தலையிடுறது இல்லைன்னா, நம்ம சபை வந்து அன்புனால கட்டப்பட்ட சபை, வளர்ச்சி நோக்கி போற சபை, வருகைக்கு ஆயத்தமாக்கப்பட்ட சபை, வருகைக்கு காணப்படுற சபை, மனவாட்டியா உருவாக்கப்பட்ட சபை. நம்ம சபை அன்பு ஊத்தி ஒரு குடும்பமா உருவாக்கப்பட்ட சபை. அதனாலதான் நம்ம சபையில இந்த மாதிரி தேவையில்லாத கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு, திமிர்தனமான பிரச்சனைகளுக்கு ஒரு நாள் நம்ம தீர்வு சொல்றதே இல்லை. இந்த மாதிரி திமிர்தனம், கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்குள்ள உருவானா ஒன்றும் நான் தேவ சமூகத்துல போய் கையை கட்டி வாயை பொத்தி யோபு போல உட்காந்து கர்த்தாவே நீங்க பேசுங்க நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு உங்க ஐம்புலன்களையும் அடக்கி நீங்க தேவ சமூகத்துல வந்து உட்காந்திங்கனாலே போதும், கர்த்தர் அந்த ஈகோ, நான் அந்த பெருமை, அந்த திமிர்த்தனம், ஆணவம், கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு உங்களை பரிசுத்தமான மனவாட்டியா மனவாளனா கர்த்தர் மாற்றி தேவனுடைய வருகைக்கு ஆயத்தப்பட்ட மக்களாக நம்ம மாறுவோம். கர்த்தர் நிச்சயமா நம்மளை ஆசீர்வதிப்பார், பெரிய காரியங்களை செய்வார், பலத்த காரியங்களை செய்வார். நம்ம கண்களில் கொழுப்பு காணப்படக்கூடாது. பைபிள் வசனங்குது, அவர்கள் கண்கள் கொழுப்பினால எடுப்பா பார்த்ததாம், அவருடைய இருதயம் கொழுத்திருந்தது அப்படின்னு ஏசாயால வாசிக்கிறோம். மத்தேயுல கூட ஏசப்பா சொல்றாரு, இந்த ஜனத்தின் இருதயம் கொழுத்து இருக்கிறது அப்படின்ட்டு. நம்ம இருதயம் ஒரு நாளும் கொழுப்பா இருக்கக்கூடாது. நம்மளோட கண்கள் கொழுத்து போய் மேட்டுமையா பார்க்கக்கூடாது. நம்ம இருதயம் கொழுத்ததா இருக்கக்கூடாது. நம்ம தேவ சமூகத்துக்கு வரும்போது எந்த அளவுக்கு நம்ம தாழ்த்துறோமோ, எந்த அளவுக்கு நம்ம தேவனுக்கு முன்பாக முழங்கால் படிட்டு நம்ம ஒன்றும் இல்லை ஏசப்பா, நான் வெறுமையான பாத்திரம் சொல்லுவோம், அந்த அளவுக்கு கிருபை நம்மளை அதிக அதிகமாக தாங்கும். கொழுப்பு தகனிக்கப்பட வேண்டும், கொழுப்பு புசிக்க கூடாது அப்படின்னு வேதம் நித்திய கட்டளையா சொல்லிக்கிறது. இந்த நாள்ல கூட அந்த வார்த்தையின்படியாக நம்ம எல்லாருடைய வாழ்க்கையில இருக்கிற கொழுப்பு தகனிக்கப்பட கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்வார், கிருபை செய்வாராக. ஆமேன். அல்லேலூயா.